கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கத்தோலிக்க திருச்சபை திருவிழா நாட்களையும் பெருவிழாக்களையும் கொண்டாடுவது மட்டுமல்லாமல் ஆண்டு முழுவதும் நாம் ஆன்மீகத்தில் வளர உதவும் வகையில் ஒவ்வொரு மாதத்தையும் ஒரு சிறப்பு பக்தி முயற்சிக்கு அர்ப்பணிக்கிறது. இந்த காணொளியில் நாங்கள் முழுமையான கத்தோலிக்க திருவிழா நாட்காட்டியை வழங்குகிறோம். இதில் தேதிகள், நாட்கள், புனிதர்கள் மற்றும் மாதம் வாரியான சிறப்பு பக்தி முயற்சிகள் ஆகியவை அடங்கும். ஜனவரி மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது இயேசுவின் திருப்பெயர். வியாழன் ஜனவரி ஒன்று கடவுளின் அன்னை மரியா. சனி ஜனவரி மூன்று இயேசுவின் அதிபுனித திருப்பெயர். செவ்வாய் ஜனவரி ஆறு ஆண்டவரின் திருக்காட்சிப் பெருவிழா. ஞாயிறு ஜனவரி பதினொன்று ஆண்டவரின் திருமுழுக்கு. புதன் ஜனவரி பதினான்கு பிராகாவின் குழந்தை இயேசு. சனி ஜனவரி இருபத்தி நான்கு புனித பிரான்சிஸ் டிசேல்ஸ். புதன் ஜனவரி இருபத்தெட்டு புனித தோமையார் அக்குவினாஸ். சனி ஜனவரி முப்பத்தொன்று புனித ஜான் போஸ்கோ. பிப்ரவரி மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது புனித குடும்பம். திங்கள் பிப்ரவரி இரண்டு ஆண்டவரின் அர்ப்பணப் பெருவிழா, மெழுகுவர்த்தி பெருவிழா. புதன் பிப்ரவரி பதினொன்று லூர்து அன்னை. புதன் பிப்ரவரி பதினெட்டு விபூதி திருநாள். ஞாயிறு பிப்ரவரி இருபத்தி இரண்டு தவக்காலத்தின் முதல் ஞாயிறு. மார்ச் மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது புனித சூசையப்பர். செவ்வாய் மார்ச் பதினேழு புனித பேட்ரிக். வியாழன் மார்ச் பத்தொன்பது புனித சூசையப்பர், மரியாவின் கணவர். புதன் மார்ச் இருபத்தைந்து ஆண்டவரின் மங்கள வார்த்தை பெருவிழா. ஞாயிறு மார்ச் இருபத்தொன்பது குருத்தோலை ஞாயிறு. ஏப்ரல் மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது தூய நற்கருணை. வியாழன் ஏப்ரல் இரண்டு பெரிய வியாழன். வெள்ளி ஏப்ரல் மூன்று புனித வெள்ளி. சனி ஏப்ரல் நான்கு புனித சனி. ஞாயிறு ஏப்ரல் ஐந்து ஈஸ்டர் ஞாயிறு. ஞாயிறு ஏப்ரல் பன்னிரண்டு தெய்வீக இரக்க ஞாயிறு. புதன் ஏப்ரல் இருபத்தொன்பது புனித சியன்னா கத்தரீனா. மே மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது அன்னை மரியாவுக்காக. வெள்ளி மே ஒன்று தொழிலாளியான புனித சூசையப்பர். புதன் மே பதிமூன்று பாத்திமா அன்னை. வியாழன் மே பதினான்கு ஆண்டவரின் விண்ணேற்றப் பெருவிழா. வெள்ளி மே இருபத்திரண்டு காசியாவின் புனித ரீட்டா. ஞாயிறு மே இருபத்தி நான்கு பெந்தேகோஸ்தே ஞாயிறு. ஞாயிறு மே முப்பத்தொன்று மகா பரிசுத்த திரித்துவம். ஜூன் இந்த மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது இயேசுவின் திரு இருதயத்திற்கு. வியாழன் ஜூன் நான்கு நற்கருணை பெருவிழா. வெள்ளி ஜூன் பன்னிரண்டு இயேசுவின் திரு இருதயம். சனி ஜூன் பதிமூன்று பதுவா புனித அந்தோணியார். புதன் ஜூன் இருபத்தி நான்கு புனித திருமுழுக்கு யோவானின் பிறப்பு. திங்கள் ஜூன் இருபத்தொன்பது புனிதர்கள் பேதுரு மற்றும் பவுல். ஜூலை இந்த மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது இயேசுவின் விலையேற பெற்ற இரத்தத்திற்கு.
வெள்ளி ஜூலை மூன்று புனித தோமையார் திருத்தூதர். சனி ஜூலை பதினொன்று புனித பெனடிக்ட். வியாழன் ஜூலை பதினாறு கர்மேல் அன்னை. புதன் ஜூலை இருபத்திரண்டு புனித மரிய மகதலேனா. சனி ஜூலை இருபத்தைந்து புனித யாக்கோபு திருத்தூதர். ஞாயிறு ஜூலை இருபத்தாறு புனிதர்கள் யோவாக்கிம் மற்றும் அன்னா. வெள்ளி ஜூலை முப்பத்தொன்று லயோலா புனித இக்யாசியார். ஆகஸ்ட். இந்த மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது மரியாவின் மாசற்ற இருதயத்திற்கு. வியாழன் ஆகஸ்ட் ஆறு ஆண்டவரின் உருமாற்றம். சனி ஆகஸ்ட் எட்டு புனித டொமினிக். செவ்வாய் ஆகஸ்ட் பதினொன்று புனித கிளாரா. வெள்ளி ஆகஸ்ட் பதினான்கு புனித மாக்சிமிலியன் கோல்பே. சனி ஆகஸ்ட் பதினைந்து புனித கன்னி மரியாவின் விண்ணேற்பு. சனி ஆகஸ்ட் இருபத்திரண்டு மரியாவின் அரசியர் பட்டம். வெள்ளி ஆகஸ்ட் இருபத்தெட்டு புனித அகஸ்டின். செப்டம்பர். இந்த மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது மரியாவின் ஏழு துயரங்களுக்கு. செவ்வாய் செப்டம்பர் எட்டு புனித கன்னி மரியாவின் பிறப்பு. திங்கள் செப்டம்பர் பதினான்கு புனித சிலுவையின் மகிமைப்படுத்தல். செவ்வாய் செப்டம்பர் பதினைந்து துயரங்களின் அன்னை. புதன் செப்டம்பர் இருபத்தி மூன்று புனித பாத்ரி பியோ. செவ்வாய் செப்டம்பர் இருபத்தொன்பது அதிதூதர்கள் மிக்கேல், கபிரியேல், ரபேல். அக்டோபர். இந்த மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது புனித செபமாலைக்கு. வியாழன் அக்டோபர் ஒன்று லிசியே புனித தெரேசா. வெள்ளி அக்டோபர் இரண்டு பாதுகாவல் தூதர்கள். ஞாயிறு அக்டோபர் நான்கு அசிச்சி புனித பிரான்சிஸ். புதன் அக்டோபர் ஏழு செபமாலையின் அன்னை. செவ்வாய் அக்டோபர் பதிமூன்று பாத்திமா அன்னை சூரியனின் அதிசயம். புதன் அக்டோபர் இருபத்தெட்டு புனித யூதா திருத்தூதர். நவம்பர். இந்த மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது உத்தரிக்கும் ஸ்தலத்தில் உள்ள புனித ஆத்துமாக்களுக்கு. நவம்பர் ஒன்று ஞாயிறு சகல புனிதர் பெருவிழா. நவம்பர் இரண்டு திங்கள் சகல ஆத்துமாக்கள் தினம். நவம்பர் ஒன்பது திங்கள் லேட்டரன் பேராலயத்தின் பிரதிஷ்டை. நவம்பர் இருபத்தொன்று சனி அன்னை மரியாவின் காணிக்கை பெருவிழா. நவம்பர் இருபத்திரண்டு ஞாயிறு கிறிஸ்து அரசர் பெருவிழா. டிசம்பர். இந்த மாதம் அர்ப்பணிக்கப்பட்டது அமல உற்பவம் மற்றும் திருவருகை காலம். டிசம்பர் மூன்று வியாழன் புனித பிரான்சிஸ் சவேரியார். டிசம்பர் எட்டு செவ்வாய் மரியாவின் அமல உற்பவம். டிசம்பர் பன்னிரண்டு சனி குவாடலுப்பே அன்னை மரியா. டிசம்பர் இருபத்தைந்து வெள்ளி கிறிஸ்துமஸ் ஆண்டவரின் பிறப்பு. டிசம்பர் இருபத்தாறு சனி புனித ஸ்தேவான். டிசம்பர் இருபத்தேழு ஞாயிறு புனித குடும்ப பெருவிழா. டிசம்பர் இருபத்தெட்டு திங்கள் புனித பாலகர்கள். இந்த புனித நாட்காட்டி நமக்கு உதவட்டும். ஒவ்வொரு மாதத்தையும் ஆழமான விசுவாசத்துடனும் உறுதியான பக்தியுடனும் கிறிஸ்துவின் மீதும் அவருடைய திருச்சபையின் மீதும் மிகுந்த அன்போடும் வாழ. தந்தை, மகன் மற்றும் தூய ஆவியாரின் பெயராலே. ஆமென்.